Hello friends, Adupangarai Namma Veetu Samayal இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு கூட்டு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. இப்போ முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கும்போது வெங்காயம் போட்டுக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கொஞ்சம் சின்ன ஸ்பூனு, இதுக்கு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆயில் நிறையா இருக்குன்னு நினச்சிடாதீங்க. தக்காளி உள்ள தண்ணியும் சேர்ந்து இதுவாகிறதுனால ஆயில் ஜாஸ்தியாக தெரியுது.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவு உருளைக்கிழங்கு இது மாதிரி வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கிறோம். பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம். இது ஃப்ரெஷ் பட்டாணி தான், இருந்தாலும் லைட்டாக வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் தள தளன்னு இருக்கும் கிரேவி. ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சு வச்சிடலாம்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாம்பாருக்கு, ரசத்துக்கு இது நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்து பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.